வடிவு, சாப்பிட்டதும் ஒரே உறக்கமாக வருது. நான் ஒரு தூக்கத்தை போட்டு வாரேன்.
மதியம் என்ன உறக்கம், பேசாம இதுல உட்காந்துரியும்.
கொஞ்ச நேரம் உறங்கிட்டு வாரமிட்டி, உடம்பெல்லாம் அசதியாக இருக்கு.
என்னத்தை வெட்டி முறிச்சீரு? அசதியா இருக்காம்ல, அசதியா.
ஏசியை போட்டு கொஞ்ச நேரம் படுத்தாதான் மட்டி நல்லா இருக்கும்.
போய் உறங்கும். நல்ல கொழுப்பு அடைக்க போது நெஞ்சில வந்து.
என்ன சித்தி, மதியம் சாப்பிட்டாச்சா?
நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், நீ ஏன் சாப்பிடல? தர்சினி மீன் குழம்பு வச்சிருக்கா, சாப்பிடு, நல்ல ருசியா இருக்கு மதுரை மீன் குழம்பு.
என்னத்தை சமைக்காலோ தெரியலையே, நேரத்துல வாயில வைக்க முடியல, ஒரே புளிப்பு. சரி சாப்பிடுதேன்.
சரி அப்படி சொல்லாத, பாவம் நல்ல பிள்ளை.
என்னை உனக்குள்ளே துளைத்தேன் ஏனோ தெரியல, உந்தன் ரசிகை நானும் உனக்கேன் புரியவில்லை.
என்ன இப்படி பாடிட்டு நடக்கா? இவ ஒருவேளை என்ன லவ் பண்ணுவாளோ? எம்மா, எனக்கு இவளை பிடிக்கலையே. நான் எல்லார்ட்டையும் சொல்லு விடுத சொல்லந்தான், ஆனால் தர்சினியை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏ தர்சினி, இங்க வந்து எதுக்கு படுத்தடக்க? இது நானும் வடிவும் உறங்குற ரூமு.
எப்பே வயசான காலத்துல தனியா உறங்குறதுக்கு ரூம் எதுக்கு? கொஞ்ச நேரம் ஏசிய போட்டு படுத்திருக்கேன். சமைச்சு சமைச்சு கையெல்லாம் தேஞ்சு போச்சு. ஓய் மாமோய்,
என்ன இது, மனசு இல்லாம அடுத்தவங்க ரூம்ல வந்து படுத்திருக்கா. ஏ வடிவு, ஏ வடிவு,
ஏமியா குலைக்கீரு?
அங்க பாருட்டி, நம்ம ரூம்ல வந்து கிடக்கா.
என்னம்மா இங்க வந்து கிடக்க?
எத்தி, நான் செத்த நேரம் உங்க ரூம்ல உறங்க கூடாதா?
உறங்குமா உறங்கு, சமையல்லாம் பண்ணிருக்க, உறங்கிக்கோ. பாவம் சின்ன பிள்ளை, கொஞ்ச நேரம் உறங்கினா உங்களுக்கு என்ன? ஹாலில் வந்து கடையும். உள்ள வீட்டுல ரூமுக்கா பஞ்சம், எம்பிட்டு ரூம் இருக்கு, எங்கேயாவது போய் உறங்க வேண்டியதானே.
எனக்கு என் பெட்டில் என் இடத்துல உறங்குனாதான் தூக்கம் வரும்.
மாமா, நான் கொஞ்சம் நான் வந்து படுக்கேன், நீங்க ஒரு வாரமா படுத்துக்கிடுங்க.
பாவம் பச்சை பிள்ளை அவ, தள்ளி போங்க. அவ கூப்பிட்டான்னு அங்க போய் உறங்கிறாதீங்க. ஆமா, கை காலை வச்சுட்டு நீர் சும்மா இருக்க மாட்டீரு. உமரை பத்தி எனக்கு தெரியாதா? நீர் என்ன அட்டூழியம் பண்ணவருன்னு ஒழுங்கா வெளியே போயிரும்.
எம்மாடி வடிவு, நீயே அங்கே போய் என்னை படுக்க சொன்னாலும் நான் படுக்க மாட்டேன். எனக்கு அவளை பார்த்தாலே பயமா இருக்கு.
ஆமா, இவர் பெரிய ஆண் அழகன். அந்த பிள்ளை என்ன லட்சணமா அழகா இருக்கு.
உறங்குனது போதும், நீ வேலைய பாப்போம். சும்மா படுத்திருக்க, எரிச்சலா இருக்கு.
ஏட்டி தர்சினி, என்ன பண்ணிட்டு கிடக்க?
தியானம் பண்ணிட்டு இருக்கேன், வேதா தெரியலையாக்கா?
இந்த வயசுல உனக்கு என்ன தியானம்? அது என்ன ஒரு பக்க ஜட நீளமா ஒரு பக்க ஜட கட்டையா இருக்கு? என்ன ஹேர் ஸ்டைல் இது?
ஏன் சேட, நான் எப்படி வேணாலும் போடுவேன். உங்க சோழிய பார்த்துட்டு போறமியா.
ஏட்டி தர்சு, தியானம் பண்றதெல்லாம் இருக்கட்டும், ஜிம் இருக்குடி மாடியில, வாரியா? உனக்கு நல்ல எக்ஸசைஸ்லாம் பண்ண சொல்லி தரேன்.
தர்ஷுவா?
அதெல்லாம் ஆம்பளையால் பண்றது. அதெல்லாம் செஞ்சா நான் ஆம்பளை கணக்கு ஆயிருவேன்.
இப்ப மட்டும் எப்படி இருக்க? ஆம்பளை கணக்காக தான் இருக்க. அதெல்லாம் பண்ணினா நல்ல வெயிட் லாஸ் பண்ணி சூப்பரா இருலாம். தியானம் பண்ணிட்டு கிடக்க கிடந்து.
ஏ சும்மா இருங்க அத்தா, ஏன்டே வம்பளந்துட்டு இருக்காருவா இவரே?
என்னட்டி தாவணியில அழகா இருப்ப, இன்னைக்கு என்னட்டி சுடிதார் போட்டுட்டு சொங்கி மாதிரி இருக்க?
இவருக்கு வேற வேலையே இல்லை, என்னையே நோண்டிட்டு இருக்காரு. எக்கா இவரு என்னன்னு பாருங்க, தியானம் பண்ண விட மாட்டேங்காரு.
எக்காவா? மது, மது எப்போ வந்தம்மா?
தர்சூன்னு கூப்பிடும் போதே நான் வந்துட்டேன். என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
மது, அத்தை பிள்ளைகள் மாமா பிள்ளைகள்ட்ட எல்லாம் ஜாலியா விளையாடுவாங்க. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். இதுல கோவப்பட என்ன இருக்கு?
ஏ மதுக்கா, இவரை கூட்டு போங்க, எந்த நேரமும் உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்காரப்பா.
ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
என் லூசு, சும்மா விளையாடிட்டு இருக்கேன். அவ சும்மா பெருசா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கிடக்கா. என்னையா மாட்டி விடுத, இந்த மண்டையில வாங்கிக்கோ கொட்டு.
எம்மா என் மண்டை.
மது இரு, நான் அவனை காலேஜில் விட்டுருதேன்.
மதியம் யாராவது காலேஜ் போவாங்களா? எனக்கு இன்னைக்கு லீவுங்க, நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
இரு, நான் டிரா பண்றேன்.
என்ன இந்த மது அக்கா, ஆனா ஊனா 52ன்னா அம்மா வீட்டுக்கு ஓடுதாவ. எங்க ஊர்ல புருஷன் பொண்டாட்டி அடிச்சுட்டு செத்தாலும் அம்மா வீட்டுக்கு போக மாட்டாவ. அவங்களுக்குள்ளே சாயந்தரம் பேசி தீர்த்துடுவாவ. மதுரை மல்லி இருக்குல, அதை வாங்கி கொண்டு புருஷன் கொடுத்ததும் பொண்டாட்டி கொண்டையில வச்சுட்டு ஓடிரும். அப்புறம் சண்டை தீந்துரும்.
எல்லாம் உன்னாலதான்.
என்னால யாம என்னால ஓடிருங்க ஓடி.
மது இரு வாரேன்.
சரி, நம்ம தியானத்தை கண்டினியூ பண்ணுவோம். ஊ ஊ.
நடங்க நடங்க, நல்லா நடங்க. டாக்டர் சொல்லியிருக்காரு, இதுல நல்லா நடந்தாதான் காலு சரியாகுமா சொல்லிவிட்டேன்.
செல்லம்மா, கால் ஒரு பக்கமா கோணிட்டு போகுது செல்லம்மா.
நல்ல காலை ஓட்டிக்கு வைங்க, காலை எதுக்கு பிளந்துட்டு நிக்கிறு?
செல்லம்மா, இது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
கேளை கொண்டு வந்து அடி வெளுத்து போடுவேன். நல்லா நடங்க, அப்பதான் காலு பழைய எப்படி சரியாகும்னு டாக்டர் சொன்னாரு.
எதுக்கு இந்த கொடுமை?
டாக்டர் சொன்னாரு டி, டெட்டு மில்லுல நடக்க சொல்லி.
என்னது டெட்டும் இல்ல? டெட்டு மில்லில் நடக்கூட்டு ஒரே டெட் ஆக்கி விட்றாதீங்க.
நல்ல மியூசிக்கெல்லாம் ஓடுது, ஆடுங்க ஆடுங்க, நல்லா ஓடுங்க.
என்னது இது, தாத்தா ஏதோ டான்ஸ் ஆடிட்டு கிடக்காரு.
வாங்கட்டி, இது பேரு டெட்டு மில்லு. இதுல நடந்தா உடம்பு குறையும், கால் நல்லா பலப்படும்.
டேட்டும் இல்ல, என்ன தாத்தா வலிப்பு வந்த மாதிரி ஆடிட்டு கிடக்காரு.
நீ ஏன் வாயை பழக்க? அதுக்கு காலு நல்லா அவதுக்கு டாக்டர் நடக்க சொன்னாரு. நல்லா நடங்க, வாங்கி நடங்க. செல்லமாக்கா, அந்த மிஷின் எவ்வளவு? உடம்பு குறையுமோ? அப்படிதாம்மா எல்லாவளும் சொல்லுதாளுவே. குறையுதோ நம்ம. நான் இதுல ஒரு ஆள்கிட்ட பழைய விலைக்கு வாங்கின பத்துக்கிட்டே. இது புதுசு எடுக்கணும்னா எப்படியும் 60,000 கிட்ட வந்துருமாமே. நான் ஒரு 20,000 ரூபாய்க்கு பழசு பட்டே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அவர் பரிதாபமா தொங்கிட்டுல கிடக்காரு.
இந்த அத்தை பாட்டி பண்ணுற வேலை அவர் குறை காலையும் ஒடிச்சு விட்டுரும் இது.
பேசாம இருங்கிட்டு என்கரேஜ் பண்ணுங்க. ஐயா பாவம், அவர் பரதநாட்டி அடிட்டு கிடக்காரு. இன்னைக்கு ஒரு மணி நேரம் டெட்டு மில்லுல நடந்தே ஆகணும்.
எக்க டெட்டு மில்லு டெட்டு மில்லுன்னு அவர் ஒரே டெட் ஆயிடுவார்னு நினைக்கேன்.
நல்லது சொன்னா எங்கம்மா கேட்காவோ? ஒருத்தரும் கேட்க மாட்டாவோ. நம்மளா இப்படி கட்டாயப்படுத்தி சின்ன பிள்ளையில கட்டாயப்படுத்தின மாதிரி தான் பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த செர்லின் பிள்ளை கூட நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குது. சாப்பிடுனா சாப்பிடாம ஒரே ஓட்டம். வளர்ந்துட்டலா, அதான் அவ அம்மா மாரி அதுவும் சேட்டையை பண்ணிட்டு கிடக்கு.
ஆ இந்தா என்கிட்ட வராமல் இருக்கவே முடியாது. எந்த நேரமும் என்னை கரிச்சு கொட்டணும் இந்த அத்தை பாட்டிக்கு.
செல்லம்மாக்கா, அவர் பின்னாடி கிடந்து நடனாட்டிட்டு கிடக்காரு. அவர் என்னன்னு பாருங்க. ஐயோ ஐயோ, இந்த மனசுல ஒரு இதுல நடக்க சொன்னா கடந்து ஆட்டமா ஆடதார மச்ச. எம்மா, நாளைக்கு தாத்தாவுக்கு பிறந்த நாள்மா, எல்லாரும் வந்துருங்க.
ஐ சூப்பர், நாளைக்கு தாத்தா மாமாக்கு பிறந்த நாள். அப்ப எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கி தருவாரு.
ஏன் கூமுட்டை, நீ தான் கிஃப்ட் வாங்கிட்டு வரணும். அவர் எப்படி வாங்கி தருவாரு? நீங்கெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வர வேண்டாம், வந்து கேக்கு வெட்டி சாப்பிட்டு போங்கன்னு.
ஆ சரி அத்தை பாட்டி.
எக்கா உங்கள் மவன் மணி, அரவிந்த் சாமி, அந்த பிள்ளைகளெல்லாம் எங்கக்கா? இந்த பிள்ளைகளோட பார்த்து கொஞ்சம் பேசணும் பார்த்துக்கிடுங்க. பழைய எப்படி டீசன் எடுக்கணும். டீசன் எடுக்காமல் எனக்குமே நல்லாவே இல்லை. அதனால இந்த பிள்ளைகளோட பார்த்து டீசன் எடுக்க சொல்லி கேட்கணும்.
ஆமா, இவ டீசன் எடுத்துட்டாலும் 1 1 11ம்பா.
ஏட்டி, அந்த பிள்ளைகள் உள்ள இப்போ பெரிய பிள்ளைகள் ஆயிட்டு ஓண்டெல்லாம் வந்து டியூஷன் படிக்காது, கேட்டு போய் கேவலப்பட்டு கிடக்காத.
எனக்கு அப்படி கேவலமாக பேசிட்டு அடிக்கியோ? பரவாயில்ல, நான் கேட்டு அந்த பிள்ளைகளோட எப்படியாட்டும் டீசன் வர வச்சிருவேன்.
ஆ சரிம்மா, அதுக்கு மேலே வாயிச்சிட்டோம்.
ஏன்டி அவட்ட வந்துட்டு முந்தி டியூஷன் படிச்சுட்டு வந்த பிள்ளைகளெல்லாம் இப்போ ஏன் அனுப்ப மாட்டுக்க?
ஏக்க நான் அனுப்ப மாட்டேன்னு எப்படிக்கா சொல்லுவேன்? நெட்டவள்ளி நம்ம ஃப்ரெண்ட் இல்லை, நான் போதாங்க சொல்லுவேன். ஆ அவட்ட பீஸும் கம்மி. இந்த பிள்ளைகளோட ரொம்ப கிண்டல் அடிக்க பார்த்துக்கிடுங்க. முந்தி சின்ன பிள்ளைகளா இருந்தது, இவ சொன்னதெல்லாம் கேட்ட கேட்ட அடிச்சுவா. இப்போ அந்த மிஸ் ஒரு பைத்தியம், நெட்டவள்ளி மிஸ் ஒரு கிறுக்கு, ஆ தப்பு தப்பா சொல்லி கொடுக்கன்னு சொல்லி இவளை ஒரே கிண்டல் அடிக்குவோம். அது எதுக்கு இவ டியூஷன் எடுக்கணும் அலைதா?
நல்ல பழுத்த மரம் தான் கல்லடி படும்பாங்க. அதுமாதிரி நல்லா படித்து நான் அப்படி தான் இன்னைக்கு கிண்டல் அடிப்பாவோ. பரவாயில்ல, நான் எனக்கு தெரிஞ்ச கல்வியை என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். நாளைக்கு டீசன் நடந்தே ஆகும்.
சரிம்மா, அதுக்கு மேலே வாயிச்சிட்டோம்.
ஏன் அத்தைப்பட்டி நாளைக்கு அந்த மனுஷனுக்கு பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு முந்தி அவரை கொன்றாதீங்க, இறக்கி விடுங்க.
சரி சரி, ஆடுனது போதும், இறங்குங்க.
எப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. இன்னைக்கு ராத்திரி இந்த மிஷின்ல இருக்கிற ஒயரை புடுங்கி விட்டுறணும். அப்பதான் நாளைக்கு நம்மள நடக்க வைக்க மாட்டா.
ஏல nettavalli மிஸ் நம்மளெல்லாம் டியூஷன் எடுக்கிறதுக்கு தேடுதாங்களாம்ல, அவகிட்டெல்லாம் படிச்சோன்னு செத்தோம்.
nettavalli மிஸ் டீச்சர் நல்லா இருக்கும், ஆனா படிப்பு சூப்பரா இருக்கும், அரோகரா.
ஏல நம்ம முந்தி மாதிரி இல்ல, இப்ப நம்ம பெரிய பிள்ளைகளோ 4ஆம் கிளாஸ் படிக்கும். அந்த மிஸ் டியூஷன் படிச்சனா படிப்பு விளங்குன மாதிரி தான்.
அட செல்லங்களுங்க தான் உட்காந்துருக்கு. அரவிந்த் சாமி, ஏல அரவிந்த் சாமி.
எம்மாடி nettavalli teacher வந்துட்டாவோ? நம்மள அந்த மொக்க டியூஷனுக்கு பிடிச்சிட்டு போய் 1 1 11ன்னு சொல்லி நம்மள முட்டை வாங்க வச்சு ஸ்கூல் மிஸ்டர் அடி வாங்க வைக்க போறாவோ?
ஏல திடீர்னு வரலன்னு சொன்னா மிஸ் வருத்தப்படுவாவோ. இன்னைக்கு வந்துருவோம் வந்துருவோம்னு சொல்லி டெய்லி ஒவ்வொரு நாளும் அவங்கள ஏமாத்துவோம். ஆ சரில.
இல்ல ஓப்பனா சொல்லிட வேண்டியது என்ன வரலன்னு.
அப்படி சொன்னா அவங்க ஏதாவது நம்ம அம்மா கிட்ட பேசி நம்மள கூட்டு போகிற வழியை தான் பாப்பாவோ. நான் இன்னைக்கு வந்துருவோம் மிஸ், வந்துருவோம் வந்துருவோம் நல்ல சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிடுவோம். டெய்லி ஏமாத்திரணும், ஆனா போக கூடாது. நமக்கு எதுக்கு டியூஷன்? நம்ம தான் 3 பேரும் சேர்ந்து வீட்டை உட்காந்து நல்லா படிக்கோமே.
செல்லங்களா செல்லங்களா இங்கே உட்காந்து என்ன செய்தீங்க? இருங்க நானும் உட்காருதேன். செல்லங்களா நல்லா இருக்கீங்களா? உங்களுக்குலாம் ஒரு சந்தோஷமான விஷயம்.
சொல்லுங்க மிஸ்.
nettavalli miss இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து டியூஷன் எடுக்க போகிறேன். எல்லாரும் இன்னைக்கு 6 மணிக்கு வந்துருங்கண்ணம்மா.
ஐ கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
பிள்ளைகளாம் ஏங்கி போய் இருந்திருக்கேன் டியூஷனுக்கு. வந்துருங்கம்மா கண்டிப்பா. அண்ணே நம்ம நல்லா மேக்ஸ் படிப்போம், இங்கிலீஷ் படிப்போம், எல்லாமே படிப்போம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மிஸ், நாங்க கண்டிப்பா வந்துருவோம்.
அரவிந்த் சாமி நல்லா சிரிச்ச முஞ்சா இருப்பான் எப்பவுமே, எனக்கு நல்லா பிடிக்கும் அவனை. சரி வந்துருங்கண்ணே, 3 பேரும் வந்துருங்க. 6 மணிக்கு டானு வீட்டில் நிற்கணும், இல்லைன்னா மிஸ் அடிப்பேன்.
மிஸ் நாங்க 5:45க்கே வந்துருவோம்.
ஜப்பான் மண்டைய மாதிரி படிக்க முடியுமா? சூப்பராக படிப்பானே. சரிம்மா நான் போயிட்டாருன்னா வந்துருங்க எல்லாரும். வேற எதுவும் பிள்ளைகள கிடைச்சாலும் பிடிச்சி கொண்டு வந்துருங்க.
ஸ்னேகா வருவாள்ல?
ஆ ஸ்னேகா தெரில, அவள் அம்மாட்ட கேட்கணும். ஸ்னேகா வருவா, நீங்கள் 3 பேர். வேற இன்னும் பிள்ளைகளுக்கு கிடச்சா கொண்டு வாங்க.
கண்டிப்பா மிஸ், கண்டிப்பா.
சரி பிள்ளைகளுக்குலாம் இப்போ மணி 4:30 தான் ஆகுது. நல்லா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா 5:45க்கு அங்கே வந்துருங்கம்மான்னு நல்லா படிக்கணும் நம்ம.
கண்டிப்பா மிஸ், இன்னைக்கு கண்டிப்பா வந்துருவோம்.
சரி போயிட்டாரு. பிள்ளைகள் என் டியூஷனில் படிக்கிறதுக்காக வேண்டி ஏங்கி போய் கிடந்திருக்குவோம். என்ன சந்தோஷப்படுதுவோ.
இல்ல டெய்லி எதையாவது சொல்லி தப்பிச்சிடணும்ல, படிச்சோன்னா ஃபெயில் தான் ஆகும். ஆ அதெல்லாம் ஈஸியா தப்பிச்சிடலாம். வாரம் வாரம்ட்டு டெய்லி வராம ஏதாட்டும் ஒன்று சொல்லிடணும், அப்புறம் அவங்களே எரிச்சலாகி விட்டுருவாவ. <laughs> சூப்பர் ஐடியால.